இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஜூலை பத்தொன்பது நாளைய தினம் ஆடி மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளி. உங்க வீட்டோட நிலைவாசல்ல இந்த மூன்று பொருட்களை ஒன்னா சேர்த்து நீங்க கட்டி வைக்கிறது மூலயமா நீங்க போதும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன முறை அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்க போறோம். இப்ப என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஆடி மாதம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாளுமே விசேஷமான நாட்கள் தான். ஆனா ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு இந்த மூன்று நாட்களுக்கும் கண்டிப்பா நாம முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். மற்ற நாட்கள்ல நீங்க ஆடி வழிபாடு செய்யறீங்களோ இல்லையோ, இந்த மூன்று நாட்கள் நீங்க செய்யக்கூடிய பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது இரட்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இப்படி யார் வேணாலும் செய்யலாம். இந்த ஒரு பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையில இருக்கக்கூடிய மூன்று வகையான சுக்கிர ஹோரை, காலையில ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரைக்கும், மாலை எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும், இந்த மூன்று நேரங்களை பயன்படுத்தி இப்ப சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டோட நிலைவாசல்ல செய்யணும். ஆடி மாதம் பிறந்திருக்கக்கூடிய இந்த வாரம் புதன்கிழமை பிறந்திருக்கிறதால நமக்கு முதல்ல வரக்கூடியது ஆடி வெள்ளி தான். அதுக்கப்புறம் தான் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய் வருது. முதல்லயே ஆடி வெள்ளி வர்றதால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்துல மொத்தமா நமக்கு ஐந்து எண்ணிக்கையில ஆடி வெள்ளி கிடைக்குது. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவா ஒரு சில ஆடி மாதங்கள்ல நான்கு வெள்ளிக்கிழமைகள் தான் கிடைக்கும். ஆனா இந்த வருடம் ஐந்து வெள்ளிக்கிழமைகள் ஆடி மாதம் கிடைச்சிருக்கு. அதுவும் கடை வெள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய கடைசி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வர்றது கூடுதல் விசேஷம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை ஆடி வெள்ளி, அதுவும் ஜூலை பத்தொன்பது முதல் ஆடி வெள்ளி அன்னைக்கு நீங்க செய்யலாம். ஒருவேளை இந்த பதிவை நீங்க ஆடி வெள்ளி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாக்குறீங்க, இல்ல முதல் ஆடி வெள்ளி அன்னைக்கு என்னால இதை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி அன்னைக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஜூலை பத்தொன்பது, ஜூலை இருபத்தி ஆறு, ஆகஸ்ட் இரண்டு, ஆகஸ்ட் ஒன்பது, ஆகஸ்ட் பதினாறு இந்த கிழமைகள் எல்லாமே ஆடி வெள்ளியில தான் வருது. நாளைய தினம் ஆடி வெள்ளி அப்படிங்கிறதால காலையில எப்பவும் போல குளிச்சு சுத்தபத்தமா உங்க வீட்டை சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையை சுத்தப்படுத்திட்டு ஆடி வெள்ளிக்கு நீங்க என்ன பூஜை பண்ணுவீங்களோ அதை எப்பவும் போல பண்ணுங்க. இது போக இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யணும். இதுக்கு உங்களுக்கு மொத்தமா தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்று பொருட்கள் தான். ஒன்னு தர்பை புல், இரண்டு பச்சை கற்பூரம், மூன்றாவது ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம். இந்த மூன்று பொருட்கள் இருந்தாலே தாராளமா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க ஆடி வெள்ளி அன்னைக்கு நீங்க செய்யலாம். முடிஞ்சா இந்த மூன்று பொருட்களையும் ஒன்னா சேர்த்து கட்டுறதுக்கு ஒரு மஞ்சள் துணி கூட ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஆடி வெள்ளி நீங்க நாளைய தினம் வீட்டோட பூஜை அறையில எப்படி ஆடி வழிபாடு செய்றீங்களோ அதே மாதிரி பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணக்கூடிய அந்த நேரத்துல தர்பை புல் வாங்கி வச்சுக்கோங்க. தர்பை புல் அப்படிங்கிறது எல்லா விதமான நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். தர்பை புல் எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னா, யாகசாலையில யாகம் வளர்க்கும் போது அதை பயன்படுத்துவாங்க. தர்பை புல் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு, ஒரு அரணா விளங்கக்கூடியது. யாகசாலையில யாகம் வளர்க்கும் போது அந்த யாகசாலையை சுத்தி செங்கல் பக்கம் இந்த தர்பை புல்லை வச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த தர்பை புல்லை தாண்டி எந்த விதமான தீய சக்திகளும் அது உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா யாகம் வளர்க்கும் போது கடவுளோட சக்தி மட்டும்தான் அந்த யாகத்துல இருக்கணும். தீய சக்திகள் ஊடுருவி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கும்பாபிஷேகங்கள்ல யாகசாலையில இந்த தர்பை புல்ல அந்த செங்கல் பக்கத்துல வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தர்பை புல்ல நீங்க பயன்படுத்திக்கலாம். தர்பை புல்லுக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு பவர் இருக்கு. இந்த தர்பை புல்ல சிவன், விஷ்ணு, பிரம்மா இது மாதிரி மூன்று தெய்வங்களும் குடியிருக்கிறதா ஒரு ஐதீகம். பெரிய பெரிய யாகங்கள் நடக்கும் போதெல்லாம் இந்த தர்பை புல்லுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஒரு கட்டு தர்பை புல்ல நிச்சயம் நாளைக்கு நீங்க வாங்கி வீட்டுல வச்சிடுங்க. தர்பை புல் அப்படிங்கிறது காய்ந்து போனாலும் அதுக்கு இருக்கக்கூடிய மகிமை அப்படியே தான் இருக்கும். அதனால ஆடி மாதம் முழுக்க நீங்க இந்த தர்பை புல்லை மாத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை பத்தி நம்ம சொல்லி தெரிய தேவையில்ல. பல பதிவுகள் பச்சை கற்பூரத்தை பத்தி நீங்களே பார்த்திருப்பீங்க. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட பொருள். பச்சை கற்பூரம் இறை சக்தியை வசியம் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அந்த ஒரு வாசத்துக்கு எந்த விதமான கெட்ட சக்திகளும் கிட்ட வராது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய நம்பிக்கை. இப்ப மூன்று பொருட்களை நீங்க எடுத்திருக்கீங்க. தர்பை புல்ல வாங்கிட்டு வந்து வச்சுட்டீங்க, பச்சை கற்பூரம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. இப்ப இந்த மூன்று பொருட்களையும் ஒன்னா சேர்த்து உங்க வீட்டோட நிலைவாசல் படியில கட்டணும். உதாரணத்துக்கு நீங்க பச்சை கற்பூரத்தையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த தர்பை புல்ல சேர்த்து கட்ட முடியல அப்படின்னா ஒரு மஞ்சள் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் வச்சு முடிஞ்சு அந்த மஞ்சள் துணியை அப்படியே தர்பை புல்லோட சேர்த்து கட்டிட்டு ஒரு நூல் வச்சு உங்க வீட்டோட நிலைவாசல் படியில இந்த தர்பை புல்லை கட்டிடுங்க. இந்த தர்பை புல்லை கட்டும்போது நீங்க வீட்டுக்கு உள்பக்கமா கட்டக்கூடாது, வீட்டுக்கு வெளிப்பக்கம், நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம். நீங்க வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வரீங்க அப்படின்னா அந்த தர்பை புல்லை பார்த்துட்டு தான் நீங்க வீட்டுக்குள்ள நுழையணும். அது மாதிரி உங்க பார்வையில இருக்கிற மாதிரி அந்த தர்பை புல்லை கட்டி வச்சிடுங்க. ஆடி மாதம் முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையை நீங்க பயன்படுத்தி இப்ப சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்த, பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டோட நிலைவாசல்ல செய்யலாம்.
இதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்து நிமிஷம் நீங்க செலவு பண்ண மாட்டீங்க. ஒருவேளை ஆடியோட முதல் வெள்ளி என்னால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியலன்னா அதுக்கப்புறமா இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு நான்கு வெள்ளிக்கிழமைகள் பேலன்ஸ் இருக்கு. அந்த நான்கு வெள்ளிக்கிழமைகளை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையை பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்சா சுக்கிர ஹோரையில இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. காலையில ஆறு மணிலேருந்து ஏழு மணி, மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி, இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி. ஒருவேளை சுக்கிர ஹோரையில இதை செய்ய முடியலையா, பரவாயில்ல. வெள்ளிக்கிழமையில பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் காலையில ராகு காலம் இருக்கு. அந்த நேரத்தை தவிர மீதி எந்த நேரத்துல வேணாலும் இதை உங்க வீட்டோட நிலைவாசல் படியில தயார் பண்ணி கட்டிடுங்க. ஆடி மாதம் முடியிற வரைக்கும் இந்த தர்பை புல் உங்க வீட்டோட நிலைவாசல்லே இருக்கட்டும். அந்த மஞ்சள் துணியில பச்சை கற்பூரமும் ஒரு ரூபாய் நாணயமும் போட்டு வச்சிருப்பீங்க. கொஞ்ச நாட்கள்ல அந்த பச்சை கற்பூரம் காத்துல கரையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் ஆடி மாதம் முடியறதுக்குள்ள ஒரு ஒரு வாரமும் எடுத்து பார்த்துட்டு அதுக்கு பதிலா வேற ஒரு பச்சை கற்பூரத்தை புதுசா வச்சு அந்த தர்பை புல்லை எங்க எடுத்தீங்களோ அதே இடத்துல மறுபடியும் கட்டி விட்டுருங்க. ஆடி மாதம் முடிஞ்சாலும் அந்த தர்பை புல் உங்க வீட்டோட நிலைவாசல் படியிலே இருக்கட்டும். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்கள் அந்த தர்பை புல் காய்ந்து போகாம அப்படியே இருக்கும். காய்ந்து போனாலும் அதோட சக்தி குறையாது. உங்களுக்கு அந்த தர்பை புல்லை மாத்தணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த தர்பை புல்லோட மொத்த அமைப்பையும் எடுத்து புதுசா நீங்க என்னென்ன விஷயங்கள் எடுத்தீங்களோ அது எல்லாத்தையும் புதுசா சேர்த்து இருந்த இடத்துலயே புதுசா தர்பை புல்லை கட்டிடுங்க. பழைய தர்பை புல்லை கால்பட இடத்துல விட்டுருங்க. இந்த ஒரு தர்பை புல் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய துர்சக்திகளை வெளியேற்றிடும். வெளியில இருக்கக்கூடிய இறை சக்தியை உங்க வீட்டுக்குள்ள அழைத்து வந்து நிரந்தரமா தங்க வச்சிடும். உங்க வீட்டுக்குள்ள காத்து கருப்பு இது மாதிரி எந்த கெட்ட சக்தியும் நெருங்காது. கண் திருஷ்டி இருக்காது. தேவையில்லாத போட்டி பொறாமை இதெல்லாம் இருக்காது. உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்கள நிலைவாசல் தாண்டி வீட்டுக்குள்ள வரும்போது அந்த கெட்டதையெல்லாம் அந்த தர்பை புல் அகற்றிவிடும். ஆடி வெள்ளி அன்னைக்கு இதை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.